வணக்கம். 11ஆம் வகுப்பு இயல் 1 இலக்கண பகுதியில் நம்ம கண்டினியூஷன் இன்னைக்கு பார்க்குறோம், தொடர்ச்சி. இதுக்கு முன்னாடி காணொலியில் நம்ம மொழி முதல் எழுத்துக்கள் என்ன, மொழி இறுதி எழுத்துக்கள்னு பார்த்தோம். இப்போ உயிரீறு மெய்யீறு பற்றியும் உயிர் முதல் மெய் முதல் பற்றியும் பார்க்க போகிறோம். முதல்ல ஈறு என்றால் கடைசி என்று பொருள். ஈற்றெழுத்து, ஈறுனா கடைசி. உயிர் ஈறு மெய்யீறுனா உயிரெழுத்து ஈற்றாக இருக்கும், மெய்யெழுத்து ஈற்றாக இருந்தால் மெய்யீறுன்னு சொல்லுவோம். எந்த இடத்துல இது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலைமொழியில. நிலைமொழியில இது பார்க்கணும், என்ன ஈறுல இருக்கு, என்ன கடைசி எழுத்து எதுவா இருக்குன்னு பார்க்கிறோம். நிலைமொழி. நிலைமொழி என்றல முதலில் உள்ள சொல் நிலைமொழி புணர்ச்சி விதியில, அடுத்து வரும் சொல் வருமொழி. இப்ப முதலில் உள்ள அந்த சொல்லின் இறுதி எழுத்து உயிர்மெய்யாக இருந்தாலும், இப்போ உயிர்மெய் எழுத்தா இருந்தா கூட அதோட முடிவு ஒலி, அந்த சப்தம் எப்படி ஒலிக்கிறோம்னா உயிரெழுத்து ஒலியில தான் முடியும். அப்போ அது உயிரீறு. மெய்யீறு என்றால் நிலைமொழியின் இறுதி எழுத்து ஒரு மெய்யெழுத்தா இருக்கும், புள்ளி வச்ச எழுத்தா இருக்கும். அந்த மெய்யெழுத்தா இருந்ததுன்னா நிலைமொழியின் ஈற்றெழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் அது மெய்யீறு, உயிர்மெய் எழுத்தா இருந்தால் அது உயிரீறு. அதான் சிம்பிளா. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, மணி கூட்டல் மாலை மணி மாலை. இது ஏன் உயிரீறு அப்படின்னு சொல்றோம்னா இந்த நீல என்ன இருக்கு, மணி. இதான் வந்து நிலைமொழி, மணிங்கிற நிலைமொழி, ஈற்றெழுத்து நீ. அந்த நீல இன்னு கூட்டல் ஈ இருக்கு இல்லையா? அப்ப இன் கூட்டல் ஈனா கடைசி சத்தம் மணி ஈ. அப்ப ஈன்னு தான் ஒளி வந்து முடியுது. அப்ப அந்த ஈன்னு அந்த உயிரெழுத்துல முடியறதுனால உயிரீறு. அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க, பொன் கூட்டல் வண்டு. இதுல நிலைமொழி பொன், வருமொழி வண்டு. நிலைமொழி ஈற்று தான் பார்க்கணும். நிலைமொழி ஈற்றுல புள்ளி வச்ச எழுத்து மெய்யெழுத்தே வந்திருக்கு, அப்போ அது மெய்யீறு. மெய்யீறு ஈஸி, பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும். புள்ளி வச்ச எழுத்து நிலைமொழி கடைசி இருந்தால் அது மெய்யீறு. அதே உயிர்மெய் எழுத்தா இருந்தா உயிரீறு. புரியுதா? இப்ப அடுத்து பாருங்க, உயிர் முதல் மெய் முதல். உயிர் முதல்னா என்ன? இப்போ முதல் எழுத்து எதை பார்ப்போம்னா வருமொழியில பார்க்கணும். வருமொழின்னா என்ன? இரண்டாவது வரக்கூடிய அந்த சொல்லின் முதல் எழுத்து என்னன்னு செக் பண்ணணும். அப்போ இது எக்ஸாம்பிள் பாருங்க, வாழை கூட்டல் இலை வாழை இலை. இப்போ வாழை, இப்போ இலை தான் வந்து வருமொழி. வருமொழி தான் நம்ம பார்க்கணும். இந்த ஈங்கிறது என்ன? உயிரெழுத்து. அப்போ இது உயிர் முதல். புரியுதா? வருமொழியின் முதல் எழுத்தை வச்சு உயிர் முதலா மெய் முதலான்னு கண்டுபிடிக்கிறோம். ஓகேயா? அப்போ முதல் எழுத்து ஈங்கிறது என்ன? உயிரெழுத்து. அது எல்லாருக்குமே உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆட்டோ வந்து உயிரெழுத்து, அப்போ அது உயிர் முதல்.
அடுத்து எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தமிழ் கூட்டல் நிலம் தமிழ் நிலம். இதுல முதல் வருமொழி வந்து நிலம், நிலைமொழி தமிழ், வருமொழி நிலம். நிலம்ல முதல் எழுத்து என்ன? நீ. இந்த நீக்குள்ள என்ன ரெண்டு எழுத்துக்கள் இருக்கு? இந்து கூட்டல் ஈ இருக்கு. ஒரு மெய் எழுத்தும் உயிரெழுத்து இருக்கு, அதான் நீ, உயிர்மெய் எழுத்து. அப்போ இந்துங்கிறதா முதலில் வரக்கூடிய ஒலிக்கக்கூடிய சப்தம். அப்ப இந்துங்கிறது என்ன? மெய். அப்போ இதை மெய் முதல்ங்கிறோம். புரியுதா? ஸோ ரொம்ப ஈஸி இது. உயிர் முதலும் மெய் முதலும் அவ்வளவு உங்களுக்கு ரொம்ப சுலபமா இருக்கும், புரிஞ்சிட்டா போறோம். மேத்ஸ் மாதிரி தான். எழுத்துக்களின் அடிப்படையில் புணர்ச்சி பார்க்கலாம். அந்த சொற்களின் புணர்ச்சியில நிலைமொழி இறுதி எழுத்து, நிலைமொழின முதல் வார்த்தையின் இறுதி எழுத்தாகவும் வருமொழி முதல் எழுத்தாகவும் எழுத்துக்கள் சந்திக்கும் இல்லையா? ஸோ முதல் வார்த்தைக்கு கடைசி எழுத்தும் அடுத்து வரும் சொல்லின் முதல் எழுத்து, அதான் நிலைமொழியும் வருமொழியின் முதல் எழுத்து சந்திக்கும் போது சில மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் தான் வந்து புணர்ச்சி விதின்னு சொல்லுவோம். அதை தான் வந்து நான்கு விதமா நம்ம பிரிக்கலாம். எப்படி சேரும்னாக்க இந்த நான்கு விதங்கள் பாருங்க. வரிசை 1 3 4 போட்டிருக்காங்க. 1 2 3 4. ஈற்றெழுத்து முதல் எழுத்து, இந்த இதெல்லாம் ஈற்றெழுத்து, அடுத்து வரதெல்லாம் முதல் எழுத்து. ஈற்றெழுத்து எதுக்கு வரும்? நிலைமொழியின் ஈற்றெழுத்து பார்ப்போம், வருமொழியின் முதல் எழுத்து பார்ப்போம். இந்த ரெண்டும் ஜாயிண்ட் ஆகும்போது தான் மாற்றங்கள் வந்து புணர்ச்சி விதியில ஒரே சொல்லாக மாறும். இப்ப பாருங்க, முதல்ல நிலைமொழி ஈற்றுல ஈற்றெழுத்து, ஈற்றெழுத்துங்கிறது இந்த ஃபர்ஸ்ட் காலம், முதல் எழுத்துங்கிறது இரண்டாவது காலம். ஸோ ஃபர்ஸ்ட் காலம் எல்லாம் நிலைமொழி, இரண்டாவது இந்த இது வரதெல்லாம் வருமொழி. உயிர் முன்னாடி உயிரே வரும். இப்ப எக்ஸாம்பிள் பாருங்க, மலை கூட்டல் அருவி. இந்த மலையில லை இருக்கு, லைல என்ன ரெண்டு எழுத்து இருக்கு? இல்லு கூட்டல் ஐ. அப்ப கடைசியில மலைங்கும் போது ஐன்னு முடியுது. அந்த ஐங்கிறது என்னது? உயிர், உயிரெழுத்து. ஓகேயா? அடுத்தது அருவி, வருமொழியில ஆங்கிறது உயிரெழுத்து. அப்போ உயிர் முன் உயிர். சரியா? அடுத்து பாருங்க, மெய் கூட்டல் உயிர்னும் அமையும். மெய் எழுத்துனா புள்ளி வச்ச எழுத்து. இப்ப நிலைமொழி கடைசியில தமிழ், இழ் வந்து மெய் எழுத்து, இழ். ஸோ இங்க இழ் போட்டுட்டோம். அடுத்து வருமொழி வந்து அன்னை, அன்னையில முதல் எழுத்து என்ன? அ. ஆங்கிறது என்ன? உயிரெழுத்து. அப்போ இழ் கூட்டல் அ, இதான் மெய் முன் உயிர். மெய் எழுத்து இருக்கு, உயிரெழுத்து இருக்கு. ஸோ இங்க வரதெல்லாம் வந்து என்னது? இந்த ஃபர்ஸ்ட் காலம், இந்த இதெல்லாம் வந்து நிலைமொழி ஈற்றுல இருக்கிற அந்த ஒலி, அந்த எழுத்து. இது வருமொழி முதலில் உள்ள ஒலி அல்லது எழுத்து. ஓகே, இப்ப பாருங்க, புரிஞ்சுதா? மெய் கூட்டல் உயிர்னா இந்த இது வந்து மெய் எழுத்து, இது உயிர் எழுத்து. இங்க ஐங்கிற சப்தம் முடினா இது உயிர், இதுவும் உயிர். மூன்றாவது உயிர் கூட்டல் மெய். உயிர் தென்னை, இன்னு கூட்டல் ஐ தான் நை. அப்ப ஐங்கிறது உயிர், ஈற்றெழுத்து உயிர். அப்புறம் மரம், மரம்னு இம்மு கூட்டலா இருக்கு, அந்த இம்ங்கிறது என்ன? மெய் எழுத்து. அப்போ உயிர் கூட்டல் மெய். இங்க ஐங்கிற முடியறது இங்க இம்முல ஸ்டார்ட் பண்றது. அப்போ ஐ கூட்டல் இம், உயிர் கூட்டல் மெய். ஓகே, அடுத்து மெய் கூட்டல் மெய் எப்படின்னா தேன் அப்படிங்கிறது நிலைமொழி, நிலைமொழி கடைசியில மெய்யெழுத்து இருக்கு, ஆனா மெய் போட்டுட்டோம். மழையில இம்மு கூட்டல் அ, அப்போ இம்மு வந்து மெய் தான். அப்போ மெய் மெய், தேன் மழை, இன் கூட்டல் இம் அப்படின்னு சந்திக்கிறது இந்த எழுத்துக்கள். ஓகேம்மா, புரியுதா? ஸோ இந்த நான்கு விதமா இந்த இரண்டு இரண்டு சொற்கள் இணையக்கூடியது. உயிர் முன்னாடி உயிரும் வரலாம், மெய் முன்னாடி உயிர் வரலாம், உயிர் முன்னாடி மெய் வரலாம், மெய் முன்னாடி மெய்யும் வரலாம். ஓகேயா? இப்ப சொற்களின் இது வந்து எழுத்துக்களின் அடிப்படையில் புணர்ச்சி அப்படின்னு பார்த்தோம். இப்ப சொற்களின் அடிப்படையில் புணர்ச்சி, சொல் அப்படின்னா இலக்கண வகையில வந்து நான்கு வகையான சொற்கள் இருக்கு, உங்களுக்கு தெரியும். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். அந்த இடைச்சொல்லும் உரிச்சொல்லும் பெயரையும் வினையும் சார்ந்துதான் வரும், அது கூட சேர்ந்துதான் வரும் இடைச்சொல்லும் உரிச்சொல்லும். இந்த இரு சொற்களும் நிலைமொழியாகவும் வருமொழியாகவும் வந்தாலும் அவற்றின் புணர்ச்சி எழுத்துக்களின் புணர்ச்சியே ஆகும். ஸோ சொற்கள் வந்தா கூட அந்த புணர்ச்சி விதி வந்து எழுத்துக்கள் தான் மாறி வரும் அப்படிங்கிறாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். நிலைமொழி, இதெல்லாம் வருமொழி. இந்த முதல் சொல், இரண்டாம் சொல். பெயர் முன்னாடி பெயரே வரலாம், பெயர் முன்னாடி வினை வரலாம். வினைன்னா என்ன? வர்பு, செயல். வினை கூட ஒரு வினையே வரலாம், வினை முன்னாடி பெயரும் வரலாம். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்க. கனி, கனிங்கிறது பெயர் சொல், பழத்தின் பெயர். சாறுங்கிறது பெயர், கனியிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த திரவத்தை நம்ம சாறுன்னு சொல்லுவோம், கனிச்சாறு. அப்போ அதுவும் பெயர் தான். பெயர் முன்னால் பெயர் வந்துள்ளது. பெயர் முன்னால் வினை. பெயர் என்னது? பெயருங்கிறது தமிழ். வினை படித்தல், படிக்கும் செயல். இப்போ தமிழ் படி, பெயருக்கு முன்னாடி வினை இருக்கு. அடுத்து வினை, வினை, வினைக்கு முன்னாடி வினையே இருக்கு. நடந்து, நடந்தா நடத்தல் ஒரு செயல். செல்ங்கிறதும் செல்லுதல் ஒரு செயல். இப்போ வினை கூட்டல் வினை, நடந்து கூட்டல் செல், ரெண்டுமே வினை சொற்களா இருக்கு. அடுத்து வினை பெயர். முதல்ல வினை செயலா இருக்கு, படித்த, படித்த அந்த செயல் பெயர். பெயர்னா நூல், நூல்னா புத்தகம், ஒரு புத்தகத்தை குறிக்க ஒரு பெயரை குறிக்கின்றது. அப்போ படித்த நூல்ல வந்து வினை பெயர்னு வருது. அதனால சொற்களும் எப்படி வேணா உங்களுக்கு அமையலாம். தமிழ் மொழியில பெயர் கூட்டல் பெயரும் வரலாம், பெயரும் வினையும் சேரலாம், வினையும் வினையும் சேரலாம், வினையும் பெயரும் சேர்ந்து ஒரு சொல்லாக மாறலாம். இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு வந்து இதெல்லாம் ஃபவுண்டேஷன் தான், தெரிஞ்சுக்கணும் நீங்க எப்படியெல்லாம் சொற்கள் வந்து இணைந்து வரும்னு.
ஓகேயா? புணர்ச்சி என்பது எழுத்துக்களின் சந்திப்பாகவும் சொற்களின் சந்திப்பாகவும் அமைகிறது. ஸோ நிலைமொழி வருமொழி அது எண்டு இந்த எழுத்துக்களும் சந்திக்கும், இல்லை சொற்களும் சந்திக்கிறதுல பல மாற்றங்கள் ஏற்படும். ஓகேயா? இப்போ குற்றியலுகர ஈறு, ஏற்கனவே நான் குற்றியலுகரத்தை பற்றி ஒரு வீடியோ நிறைய போட்டிருக்கேன். ஒரு 4 பார்ட் இருக்கும், அதுல இன் டீட்டெயில் இருக்கும், அதை நீங்க பாருங்க. Seed succeed, Bhanumathi K seed succeed போனீங்கன்னா அந்த குற்றியலுகரம் பற்றி 4 வீடியோ அந்த ஃபவுண்டேஷன்லேருந்து எண்டு வரை கொடுத்துருப்பேன். இப்போ நம்ம இதுல பார்க்க போறது 6 வகையான குற்றிய லுகரங்கள். இது எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ஆயுத எழுத்தானது சொல்லுக்கு இடையில மட்டும்தான் வரும். ஈற்று எழுத்து உகரமாக குற்றியலுகரமாக இருக்க வேண்டும். தனிக்குறிலை சாராத ஏனைய சொற்களில் அப்படின்னு தான் ஆரம்பிப்பாங்க. தனிக்குறில் என்ன? தனித்து ஒரு குறில், பசு பசு அப்படிங்கும்போது ப வந்து தனியா வர ஒரு குறில், பக்கத்துல சூங்கிறது குற்றியலுகர எழுத்து. முதல்ல குற்றியலுகரம் என்ன? உகரம், வல்லின உகரங்கள், வல்லின உகரங்கள், வல்லின மெய்கள்னா இக்கிச்சிட் இத்திப்பிர். வல்லின உகரம்னா கு சு டு து பூரு. அதான் இக்கு கூட ஊ சேரும், இச்சு கூட ஊ சேரும், அதான் கு சு டு து பூரு. இது வந்து தனிக்குறில் இல்லாம மீதி எந்த சொற்கள் எண்டுல வரணும், கடைசியில வரும் பொழுது முழுமையா ஒலிக்காம கம்மியா ஒலிக்கும், அதான் குற்றியலுகரம். இது 6 வகைப்படும். இந்த 6 வகை எப்படி கண்டுபிடிக்கணும்னா, ஈற்றுக்கு அயல் எழுத்தை வைத்து, கடைசி ஈற்றுனா கடைசி, அயல்னா பக்கத்துல, கடைசிக்கு முன்னாடி இருக்கிற எழுத்தை வச்சு கண்டுபிடிக்கணும். லாஸ்ட் பட் ஒன்னு ஆங்கிலத்துல சொல்லுவோம் இல்லையா, கடைசிக்கு முன்னாடி. இப்போ வீடு கூட்டல் இல்லை வீடு இல்லை, இது என்ன குற்றியலுகரம்னா, இந்த வீங்கிறது என்ன? நெடில். அதனால நெடில் என்ன? நீண்டு ஒலிக்கக்கூடிய நெடில் எழுத்து வி, இவ்வு கூட்டல் ஈ. அப்போ இதுக்கு முன்னாடி ஒரு நெடில் வந்தால நெடில் தொடர் குற்றியலுகரம். முரடு, இது வந்து குற்றி இந்த குசுடு துப்புரையில வர டூ இது. இதுக்கு ஈற்று காயில் எழுத்து சின்ன ர. இந்த ராங்கிறது என்ன? முரடு. ராங்கிறது இரு கூட்டல் அ ர. இப்போ உயிர்மை எழுத்து, உயிர்மை எழுத்து வந்தாலே உயிர் தொடர் குற்றியலுகரம்னு போட்டுருணும். ஓகேயா? உயிர்மை எழுத்து வந்தா உயிர் தொடர் குற்றியலுகரம். இச்சு வந்திருக்கு, மெய்யெழுத்துல இச்சு. இச்சுங்கிறது வல்லின மெய், இக்கு இச்சு இட்டு இத்து பெரு வல்லினம். அப்போ வன்றொடர் குற்றியலுகரம். இஞ்சினு ஈற்றுக்கு அயல் எழுத்து இஞ்சின்னு வந்திருக்கு. இஞ்சிங்கிறது என்ன? ஞன நமன மெல்லினம். அப்ப மென் தொடர் குற்றியலுகரம். இங் இஞ்சின் இந்த் இம் இன், அப்போ மென்றொடர் குற்றியலுகரம். மார்பு, இந்த பூ வந்து குற்றியலுகர எழுத்து, இதுக்கு அயல் எழுத்து இர். சின்ன இருங்கிறது இ இர் இல் யு இழ் இல், எரள வழல இடையினம். அப்போ இடைத்தொடர் குற்றியலுகரம்.
இங்கே வந்து ஈற்றுக்காயில் எழுத்து ஆயுத எழுத்துனா ஆயுத தொடர் குற்றியலுகரம். ஸோ இந்த மாதிரி குற்றியலுகரத்தின் வகைகளை நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். எப்படி? கடைசி எழுத்துக்கு முன்னாடி எழுத்து என்ன வகையோ அந்த வகை தான் இங்கே வரும். நெடில்னா நெடில் தொடர், உயிர்மை எழுத்துனா உயிர் தொடர், வல்லினமைனா வன்றொடர், மெல்லினமைனா மென்றொடர், இடையினமைனா இடைத்தொடர், ஆயுத எழுத்துனா ஆயுத தொடர். ஓகேயா? இதான் அதனுடைய வகைகள். புரிஞ்சுதா எல்லாருக்கும்? ஸோ நம்ம இந்த காணொலியில இயல் 1 இலக்கண பகுதியை முழுமையாக முடிச்சிட்டோம். அடுத்த இயல் 2 இலக்கணத்தை நம்ம உங்க சந்திக்கிறேன் மறுபடியும். அதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாருமே யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ Seed Succeed சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா வந்து ஒரு நாலேஜ், ஒரு அறிவு, ஒரு படிப்பு அப்படிங்கிற ஒரு வேல்யூ வந்து நம்ம மட்டும் வச்சுக்கூட எல்லாருக்கும் கொடுக்கணும். ஸோ அந்த குணம் நமக்கு வரணும். So kindly share it to everyone. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.